அனைவருக்கும் வணக்கம். 2024-25க்கான ஸ்லாஸ் ரிப்போர்ட் கார்டு வந்து EMIS வலைதளத்தில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் கார்டில் உங்களுடைய ஸ்டேட்டில் அளவில் உங்கள் பள்ளி எந்த அளவில் இருக்குது, உங்களுடைய பிளாக் லெவைஸில் வந்து உங்கள் பள்ளி எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்ச் பார் வரும். அதில் EMIS TN school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டுக்கு வர லிங்க் வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா ஆல்ரெடி ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போடுறதுக்கான ஆப்ஷன் வந்துருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய பள்ளி டைஸ் நம்பரையும் உங்கள் பள்ளிக்கான பாஸ்வேர்டையும் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ டேரெக்டாகவே நான் வந்து கிளிக் பண்ணி நான் லாகின்ல இருக்கனால எனக்கு டேரெக்டாகவே எனக்கு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் கீழே வந்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா ஸ்லாஸ் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இந்த டவுன் ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சில ஸ்லாஸ் 2024-25ன்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து அதில் காட்டியிருப்பாங்க, சரிங்களா. அடுத்தது உங்களுடைய ஆல் பிளாக்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே டவுன் ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுடைய பிளாக் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்து காட்டியிருப்பாங்க. எனது நம்பியூர், அதனால் நம்பியூர் அப்படிங்கிறத வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் நம்பியூர் பிளாக் கூடிய இருக்கக்கூடிய மொத்த ஸ்கூல்களோட எண்ணிக்கை, கவர்மெண்ட் ஸ்கூல் அளவு, எய்டு ஸ்கூல் அளவு, அது மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்து மொத்த டீச்சர்ஸு, அப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸு, இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து காட்டியிருப்பாங்க. நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் வந்து நம்பியூர் பிளாக்ல எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே இதில் வந்து இடம்பெற்றிருக்கும், சரிங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா எத்தனை பேர் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் அதில் தேர்டு, ஃபிஃப்த்து, எயித்து அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆல் கிளாஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. மொத்த ஸ்டூடெண்ட் வந்து ஸ்கூல்ஸ் வந்து 77, அதில் 102 டீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிற தகவலும் அதில் வந்து இடம்பெற்றிருக்கும். அதில் வந்து எத்தனை பேர் வந்து பாய்ஸ் எவ்வளவு, கேர்ள்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறதையும் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அதோடைய எல்லா தகவலுமே இதில் வந்து இடம்பெற்றிருக்கும், சரிங்களா. பர்ஃபார்மன்ஸு, இந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற காலத்தில் வந்து நம்ம வந்து தமிழ் லெவலில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிறோம், ஸ்டேட் லெவலில் இது பண்ணிக்கிறோம், பிளாக் லெவலில் எவ்வளோ இது பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இதில் காட்டியிருப்பாங்க. இது வந்து EVS வரைக்கும் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. இதில் எல்லா தகவலுமே வந்து நமக்கு வந்து இதில் வந்து இடம்பெற்றிருக்கும், சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து லேர்னிங் அவுட்கம்ஸு, இதில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு லேர்னிங் அவுட்கம்ஸில் எவ்வளோ நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது எல்ஓஸில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளை வந்து அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன தகவல் வேணாலும் அதில் வந்து கிடைக்கலாம். அதில் வந்து செலக்ட் வந்து ஈரோடு அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. உங்களோட பிளாக் வந்து இந்த இடத்துல வந்து வந்திருக்கும். அதில் வந்து உங்களோட பிளாக்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்திருக்கும். அதில் வந்து எல்லா தகவலுமே அதில் வந்து ஒவ்வொரு பிளாக் ரிப்போர்ட்டில் எந்த யாரை வந்து அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்கூல் ரிப்போர்ட் அப்படிங்கிற காலம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கூல் ரிப்போர்ட்டில் உங்களுடைய செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட பிளாக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. அதில் உங்களுடைய ஸ்கூல் நேம் ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்துடும். அதில் உங்களுடைய ஸ்கூல் ரிப்போர்ட்டில் உங்களுடைய பள்ளி எந்த அளவுக்கு வந்து மாணவர்கள் இடம்பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது எல்லா தகவலுமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் லாகின்லேயே கொடுத்துருப்பாங்க. அவங்க வாங்கக்கூடிய மதிப்பெண்களையும் உங்களுக்கு வந்து ஸ்கூல் ரிப்போர்ட் கார்டில் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க என்னங்கிறது அப்படி எல்லாமே வந்து அதில் வந்து உங்களுக்கு இடம்பெற்றிருக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் ரிப்போர்ட் கார்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை தேர்ந்தெடுத்துட்டு உங்களுடைய பிளாக்கை தேர்ந்தெடுத்துட்டு உங்களுடைய ஸ்கூல் நேம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் உங்களுடைய மாணவர்களுடைய கற்றல் நிலை எவ்வளோ அப்படிங்கிறதையும் வந்து அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த தகவல் எல்லாமே வந்து இதில் நம்ம EMIS வலைதளத்துலேயே வந்து கொடுத்துட்டாங்க. இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த 3 லைனை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து ஷேருங்கிற பட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா மொபைல் ஃபோன்லேயும் இந்த இடத்துல பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு இது மாதிரி ஆப்ஷன் வந்துருக்கும். உங்களை பிரிண்டர் இருந்துச்சு அப்படின்னா பிரிண்டர் நேம் காட்டும். இல்லை அப்படின்னா கீழே டவுன் வருவாங்க சேவ் பிடிஎஃப்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய மாணவர்களுடைய நிலைகளை வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் சேவ் இது கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து பிடிஎஃபாக வந்து சேவ் ஆயிரும். இந்த சேவ் ஆகி நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வந்து நீங்கள் எது டவுன்லோட் பண்ணாலும் நீங்கள் இதில் இந்த ரிப்போர்ட் கார்டு மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.